அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். முப்பத்தி ஒன்றாம் தேதி டிசம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை பன்னெண்டு ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, புதிய வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணம் மனதில் தோன்றும். நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாத பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். உறவினர்களின் வருகையால் சிறு சிறு சலசலப்புகள் குடும்பத்தில் ஏற்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். ரிஷபராசி அன்பர்களே, காதல் மேலோங்கும். உங்கள் முடிவுக்கு வீட்டில் உள்ள பெரியவர்கள் சம்மதிப்பார்கள். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த வங்கி கடன் கைக்கு வந்து சேரும். அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடி சில பிரச்சனைகளில் உங்களுக்கு சாதகமான சூழல் அமையும். உங்களை வெறுத்த மேலதிகாரியை வேறு இடங்களுக்கு இடமாற்றமாகி செல்வார். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக வேலை தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வண்ணம் வேலை அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். மார்க்கெட் பிரிவினரை சேர்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி உண்டு. வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். கடகராசி அன்பர்களே, உங்கள் ஆரோக்கியத்திலும் வீட்டிலுள்ள பெரியோரின் ஆரோக்கியத்திலும் அக்கறை தேவை. முடிந்தவரை வெளி உணவுகளை தவிர்த்து கொள்ளுங்கள். அலுவலகத்தில் உங்கள் திறமைக்கு ஏற்ப பாராட்டுகள் குவியும். கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். அதை அலட்சியப்படுத்தாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, குடும்ப தலைவிகளுக்கு வீட்டு பொறுப்புகள் அதிகரிக்கும். பெண்கள் வீட்டை அழகுபடுத்தி மகிழ்வீர்கள். சற்று கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. உறவினர்களிடத்தில் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். முடிந்தவரை பொறுமையை கையாளுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னிராசி அன்பர்களே, படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்லுங்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்த நீண்ட நாள் மனஸ்தாபம் சரியாகும். உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு பிடித்தவாறு நடந்து கொள்வார்கள். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசி அன்பர்களே, மனைவியின் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துங்கள். உங்களின் குழந்தைகள் உங்களுக்கு எதிர்மாறாக நடந்து கொள்ள வாய்ப்புகள் உள்ளது. அவர்களிடம் கோபப்படாமல் பொறுமையாக எடுத்து கூறுங்கள். புரிந்து கொள்ள வாய்ப்பு உள்ளது. மாணவர்கள் விளையாட்டில் வெற்றி பெறுவார்கள். பல பரிசுகளையும் வென்று வருவார்கள். குடும்பத்துடன் சிறு சுற்றுலா சென்று மகிழ்வீர்கள். பண வரவுக்கு பஞ்சமில்லை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, வாய்ப்புகளை உருவாக்கி அதில் வெற்றியும் பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டு. உங்கள் பெயரில் வீடு மற்றும் மனை வாங்கும் சிந்தனை வரும். அதில் உங்களின் முயற்சி வெற்றியும் பெறும். சிறு தொழில் செய்பவர்களுக்கு வங்கி கடன் தொகை கிடைக்கும். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு சக ஊழியர்களால் சிறு பிரச்சனைகள் ஏற்படும். அவர்களிடம் கோபப்படாமல் பொறுமையாக இருந்து கொள்ளுங்கள். மனைவியிடமும் கோபமாக நடந்து கொள்ள வேண்டாம். உறவுகளிடம் அனுசரித்து செல்லுங்கள். வாகனத்தில் செல்லும் பொழுதும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். மகர ராசி அன்பர்களே, நீண்ட நாளாக திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையும். பெற்றோர்களின் கனவு பலிக்கும். வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற கனவு நனவாகும். அதற்கு உங்கள் உறவினர் ஒருத்தர் உதவுவார். குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் மற்றும் குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சற்று நிதானமாக கையாளுங்கள். சமூக ஆர்வலர்களுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம்.
கும்பராசி அன்பர்களே, கணவனின் உடல் நலத்தில் அக்கறை தேவை. நீங்கள் நீண்ட நாளாக விருப்பப்பட்ட ஆடைகள் மற்றும் ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீட்டிற்கு தேவையான உபயோகப் பொருட்களையும் வாங்கி மகிழ்வீர்கள். திடீர் பணவரவு உண்டு. வியாபாரம் இரட்டிப்பாகும். லாபமும் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். மீனராசி அன்பர்களே, உங்கள் உடல் நலத்தில் அக்கறை தேவை. நீண்ட நாளாக பழுது பார்க்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த உங்கள் வாகனத்தை சரி செய்வீர்கள். பிள்ளைகளின் போக்கில் கவனம் தேவை. வீட்டிற்கு தேவையான எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கொடுக்கல் வாங்கலில் மிகவும் கவனமாக இருந்து கொள்ளவும். நண்பர்களே ஆனாலும் எல்லாரையும் எல்லா நேரத்திலும் நம்பிவிட வேண்டாம். கவனம் மிகவும் முக்கியம். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உங்களின் புதிய முயற்சிகள் வெற்றி தரும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். தினமும் உங்களுடைய பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.